తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி கோவிந்தா. திருமலவாச ஸ்ரீ வெங்கடேச ஹரி ஹரி.
துவரி ஆடையர் மட்டையர் சமன் தொண்டர்கள் மண்டி உண்டு பின்னரும் தமரும் தாங்களுமே தடிக்க என் நெஞ்சமென்பாய் கவரி மாக்கணம் சேரும் வேங்கடம் கோயில் கொண்ட கண்ணார் விசும்பிடை அமரநாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. காவி உடுத்தி மொட்டையடித்து கொண்ட புத்த சமயத்தினரும் சமண மதத்தவரும் விருப்பப்படி நடந்து வயிறு வளர்த்து சுற்றத்தவரோடு உடல் கொழுத்திருக்க என் அருமையான மனமே, நீயும் அவர்களைப் போல் உண்டு தடிக்க விரும்பாமல் தனது உறைவிடமாக கொண்ட நித்திய சூரிகளுக்கு தலைவனான பகவானுக்கு இன்று கைங்கரியம் செய்ய நினைத்தாயே என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. காவி உடுத்தி மொட்டையடித்து பற்றுக்களை விட்டவர்கள் போல் காட்சியளித்த பொழுதிலும் புத்த சமண சமயத்தை சார்ந்தவர்கள் தங்கள் விருப்பப்படி உண்டு காட்சி தருகின்றார்கள். தூய்மை என்பது எளிமையான உணவு, உடல் சுத்தம், மனச்சுத்தம் போன்றவைகளில்தான் அடங்கியிருக்கின்றது. ஆனால் சமண சமயத்தவர் உடலை சுத்தப்படுத்தாமல் அலங்கோலமாக திரிவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். புத்தர்கள் அன்பினை போதித்த பொழுதிலும் கடவுள் கொள்கையில் உறுதியான முடிவினை உலகத்தவருக்கு சொல்லாமல் குழப்புகின்றார்கள். இப்படி மனத்தை குழப்புகின்றவர்களுக்கு மத்தியில் இருக்கும் நீ அவர்களைப் போல் உண்ணாமல் கவரிமான்கள் வாழும் திருவேங்கடமலையில் வீற்றிருக்கும் என் தலைவனுக்கு கைங்கரியம் செய்ய நினைத்தாயே, வெகு அற்புதம் என்று தன் மனத்தை ஆழ்வார் பாராட்டுகின்றார். தன் மனத்துக்கு மட்டும் இந்த பாராட்டை அவர் தெரிவிக்கவில்லை. குழப்பங்களை விளைவிக்கும் மத பிரச்சாரகர்களிடம் ஏமாறாமல் தன் மனத்தை உண்மையான வழியில் திருப்பி திருவேங்கடமலையானுக்கு கைங்கரியம் செய்ய விரும்பும் மனங்களுக்கும் சேர்த்துமே இந்த பாராட்டை அவர் தெரிவிக்கின்றார். தருக்கினால் சமன் செய்து சோறு தன் தயிரினால் திரளை மிடற்றிடை நெருக்குவார் அளக்கண் அது கண்டு என் நெஞ்சம் என்பாய் மருட்கள் வண்டுகள் பாடும் வேங்கடம் கோயில் கொண்டு அதனோடும் வானிடை அருக்கன் மேவி நிற்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே.
என்னருமை நெஞ்சமே, சமணர்கள் வரட்டு வாதங்களால் சொற்போர் புரிந்து தங்களது மதத்தை நிலைநிறுத்தி குளிர்ந்த தயிர் சாதத்தை தொண்டையில் விழுங்க முடியாத அளவு திணித்து வாழ்கின்றார்கள். அத்துன்பம் கண்டு அக்கூட்டத்தில் சேராமல் வண்டுகள் மருள் இந்தளம் ஆகிய இசைகளை பாடுகின்ற திருமலையில் கோவில் கொண்டு சூரியனின் உலகுக்கு ஒளி தரும் பகவானுக்கு சேவை செய்ய எண்ணினாயே என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. மதம் என்பது மனிதனுக்கு உண்மையை போதிக்க வேண்டும். கடவுளை யாரும் நிலைநிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்தான் நம்மை நிலைநிறுத்துகின்றார். அந்த கடவுளை பற்றி தெளிவில்லாத கொள்கை கொண்ட சமணர்கள் ஜனங்களை குழப்புகின்றார்கள். குழப்பத்தை விட துன்பமானது இந்த உலகில் எதுவும் இல்லை. உண்டு இல்லை என்று கூட துணிவுடன் கூற முடியாத சமணர்களால் ஜனங்களுக்கு தெளிவை ஏற்படுத்த முடியாது என்று கண்டுகொண்ட என் மனமே, நீ திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள பகவானுக்கு கைங்கரியம் செய்ய எண்ணினாயே என்று தன் மனத்தை ஆழ்வார் பாராட்டுகின்றார். தன் மனத்துக்கு மட்டும் அவர் இதை சொல்லவில்லை. சமணர்களின் வார்த்தைகளை கேட்டு குழம்பி தவிக்கின்ற மனிதர்களுக்கும் இதனை தெரிவித்து திருவேங்கடத்து பகவானிடம் சரணடையும்படி நல்வழி காட்டுகின்றார். சேயன் அணியன் சிறியன் பெரியன் என்பதும் சிலர் பேச கேட்டிருந்தே, என் நெஞ்சம் என்பாய் எனக்கு ஒன்று சொல்லாதே. வேய்கள் நின்று வெண்முத்தமே சொறி வேங்கடமலை கோயில் மேவிய ஆயர் நாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. கடவுளை சிலர் தொலைவினர் என்பர், சிலர் அருகினன் என்பர், சிலர் சிறியன் என்பர், சிலர் பெரியன் என்பர். இவ்வாறு பலர் பலவிதமாக பேசுவதை கேட்டும் என் நெஞ்சமே அதையெல்லாம் புத்தியில் நிறுத்தி வைக்காமல் மூங்கில்களில் இருந்து வெண்முத்துக்கள் சொரியும் திருவேங்கடமலையில் கோயில் கொண்ட யாதவர் தலைவனுக்கு கைங்கரியம் செய்கிறாயே என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. கடவுளை பற்றிய கொள்கையில் பலர் பல்வேறு கருத்துக்களை ஜனங்களிடம் கூறுவதை கேட்கின்றோம். மிகப்பெரிய மத தலைவர்கள் கூட முரண்பாடான கருத்துக்களை கூறுவதை கேட்கின்றோம். என் தெய்வம்தான் உண்மையானது, மற்ற தெய்வங்களை நம்புகின்றவர்கள் அறியாமை உள்ளவர்கள், இறைவன் மிக தொலைதூரத்தில் இருக்கின்றான், இல்லை இல்லை உங்கள் அருகிலேயே தான் இருக்கின்றான், உங்களால் தான் அறிய முடியவில்லை, அவன் மிக பெரியவன் இல்லை, இல்லை இல்லை, அணுவுக்குள் அணுவாக அவன் இருக்கின்றான். இப்படி முரண்பாடான பல கருத்துக்களை இவ்வுலகில் உள்ளவர்கள் பரப்பினாலும் அதையெல்லாம் காது கொடுத்து கேட்காமல் திருவேங்கடமலையில் வாழும் யாதவர் தலைவனுக்கு நீ கைங்கரியம் செய்ய நினைத்தாயே என் மனமே என்று ஆழ்வார் வியந்து சொல்லுகின்றார். பொய்யுக்கு எவ்வளவு அலங்காரம் செய்து முன்னிறுத்தினாலும் அதன் சாயம் வெகு சீக்கிரத்தில் வெளுத்து போகும். இந்த உலக மக்களை சரிசமமான கருணையால் கரையேற்றும் திருவேங்கடமலையான் இருக்க மற்ற கருத்துக்கள் இந்த உலகத்தில் செல்லுபடி ஆகாது என்பதை ஆழ்வார் குறிப்பாக உணர்த்துகின்றார். மண்ணுலக மக்களும் இதனை புரிந்து கொண்டு தங்கள் மனத்தை திருவேங்கடமலையானுக்கு கைங்கரியம் செய்ய முடிவு செய்ய வேண்டும் என்பதே அவருடைய அவாவாகும். கூடியாடி உரைத்ததே உரைத்தாய் என் நெஞ்சம் என்பாய் துணிந்து கேள், பாடியாடி பலரும் பணிந்தேத்திக் காண்கிலார். ஆடு தாமரையோனும் ஈசனும் அமரர்கோனும் நின்றேத்தும் வேங்கடத்து ஆடு கூத்தனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. என் உள்ளமே, உலகத்தவரோடு சேர்ந்து பழகி அவர்கள் சொன்னதையே நீயும் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்தாய். இப்பொழுது நான் சொல்லுவதை கவனமாக கேள். பலரும் பகவான் புகழை பாடியாடி பணிந்து வணங்கிய போதிலும் அவனை உள்ளபடி கண்டறிய மாட்டார்கள். தாமரைவாசி நான்முகனும் சிவபெருமானும் இந்திரனும் புகழ்ந்து போற்றும் திருமலையில் வாழும் குடக்கூத்தாடிய வேங்கடவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. செல்வந்தர் ஒருவர் தனது தோட்டத்தை கவனிக்க 2 வேலையாட்களை நியமித்திருந்தார். அதில் ஒருவன் கடினமாக உழைப்பவன். தோட்டத்தில் உள்ள செடி கொடிகள் மரங்கள் ஆகியவற்றை பொறுப்பாக கவனிப்பான். தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய நேரத்தில் சரியாக அந்த பணியை செய்வான். பயிர்களுக்கு ஆபத்து வராமல் கவனமாக காவல் காப்பான். செடி கொடிகளில் காய்க்கும் காய்கறிகளை செல்வந்தர் வீட்டிற்கு பொறுப்புடன் கொண்டு சேர்ப்பான். ஆனால் மற்றொரு வேலைக்காரனோ வேலை எதுவும் செய்வது இல்லை. செல்வந்தர் காரில் வந்து இறங்கும் பொழுது ஓடிச் சென்று கார்கதவை திறந்து விடுவான். கூழை கும்பிடு போடுவான். செல்வந்தர் மறுபடியும் காரில் அமர்ந்ததும் பவ்யமாக கார்கதவை மூடிவிடுவான். இதுவே இந்த வேலையாட்களில் வழக்கமாக இருந்தது. இந்த இருவரில் யாரை அந்த முதலாளி விரும்புவார்? பொறுப்புடன் உழைப்பவனைத்தான் விரும்புவார் அல்லவா? அதே போல பகவானின் புகழை பாடி பணிவதை காட்டிலும் அவருக்கு கைங்கரியம் செய்வதுதான் மேலானது. பகவானை பற்றி உள்ளது உள்ளபடியே அறிய இந்த கைங்கரியம்தான் பலன் கொடுக்கும் என்பதை நம் அனைவருக்கும் இப்பாசுரம் மூலம் திருமங்கையாழ்வார் உணர்த்துகின்றார்.
மின்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை கோவில் மேவிய அன்னமாய் நிகழ்ந்த அமரர் பெருமானை கன்னி மாமதில் மங்கையர் கலிகன்றி இன்தமிழால் உரைத்த இம்மண்ணு பாடல் வல்லார்க்கு இடமாகும் வானுலகே. மின்னுகின்ற பெரிய மேகங்கள் வந்து சேரும் வேங்கடமலையை ஆலயமாக கொண்டு உரைகின்ற வேதத்தை வெளிப்படுத்த அன்னமாக பிறந்த தேவர்கள் தலைவனாகிய பகவானை குறித்து திருமங்கையாழ்வார் இனிய தமிழில் இயற்றிய இப்பாமாலையை படிக்க வல்லவர்களுக்கு வைகுந்தமே இருப்பிடமாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இதுவரை கூறப்பட்ட பாசுரங்களில் தன் நெஞ்சத்தை பாராட்டும் வகையில் திருமங்கையாழ்வார் செய்திகளை சொல்லியிருந்தார். புத்த மதத்தினர் சொல்கின்ற வார்த்தைகளை ஏற்காமல் திருவேங்கடமலையில் வாழும் பகவானுக்கு கைங்கரியம் செய்ய எண்ணினாயே என்று ஆழ்வார் வியக்கின்றார். வரட்டு வாதங்களை செய்து தங்கள் சமயத்தை நிலைநிறுத்தும் சமணர்களின் பேச்சுக்களையும் உண்டு கொழுக்கும் அவர்கள் செயல்களையும் ஏற்றுக்கொள்ளாமல் திருவேங்கடமலையானுக்கு சேவை செய்ய எண்ணினாயே. உடலை அசுத்தமாக வைத்துக்கொண்டும் மொட்டை அடித்துக்கொண்டும் காவி உடுத்தியும் குழப்பமான வார்த்தைகளால் ஜனங்களை தெளிவில்லாமல் செய்யும் இந்த சமயக்காரர்களின் பேச்சை சிறிதும் லட்சியம் செய்யாமல் வேங்கடவனுக்கு கைங்கரியம் செய்ய வந்தாயே என்றெல்லாம் தனது பாமாலையில் ஆழ்வார் கூறியிருக்கின்றார். உலக மக்களுக்கு உணர்த்துகின்ற திருவுள்ளம் காரணமாகவே இப்பாசுரங்களை அவர் அருளியிருக்கின்றார். இந்த பாசுரங்களை பக்தியுடன் படிக்க வல்லவர்கள் என்றும் நிலையான வைகுந்தத்தை அடைவார்கள் என்று இப்பாசுரம் வழிகாட்டுகின்றது.